சஞ்சலத்தில் ஆனது.
பானம் யாரவன் ஏவியவன் யாரவன்?
உலகத்திலும் எதிரி அல்ல. கொடி கட்டி வாழ்ந்தனி, நான் கொடி கட்டி வாழ்ந்தனி, எனக்கு பகைவனா? என்னோடு சமரசம் உண்டா? யாருக்கு அத்தனை பெரிய வலிமை உண்டு? யார் என்னை மறைந்து நின்று கொன்றவன்? யார் அவன்? யார் அவன்? பொன்னாட்சி தலைவன், தேவர்கெல்லாம் முதல்வன், என் தந்தை இந்திரனின் வஜ்ராயுதமா இருக்குமா? ஆ அது எப்படி இருக்கும்? இந்திரன் யார்? என்னை பெற்றவராயிற்று, பிள்ளைக்கா துரோகம் செய்வார். அப்படி நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் என்னை கொல்லப் போகின்றார்? அதிலும் மறைந்து நின்று என் மீது கனவிடப் போகின்றார். அல்ல அல்ல, இது இந்திரன் வஜ்ராயுதமே அல்ல. அப்படி என்றால் என் மீது கனை விட்ட மாவீரன் யார்? மறைந்து நின்று என் மீது கனை விட்ட மாவீரன் யார்? அந்த சூர பதம் அடித்த அந்த முருகனின் வேலாயுதமா இருக்குமா? ஆ ஆ அது எப்படி இருக்கும்? கந்தன் எனக்கு தெரியா? கடம்பன் எனக்கு பகைவனா? ஆறுமுக கடவுளுக்கு நான் என்ன தீங்கு செய்தேன்? சண்முக கடவுளுக்கு நான் என்ன தீங்கு செய்தேன்? ஏன் என்னை கொல்லப் போகின்றார்? அதிலும் மறைந்து நின்று என் மீது கனவிடப் போகின்றார். அல்ல அல்ல அல்ல, இது முருகனின் வேலாயுதமே இல்லை. அப்படி என்றால் என்னை மடிக்க செய்தவன் யார்? என்னை மடிக்க செய்தவன் முக்கன் படைத்த முதல்வன், மூ உலகோர் போற்றும் தலைவன், பாம்பணிந்த தோழன், பரம தயாளன், உமா மகேசன் சூலாயுதமா இருக்குமா? ஆ ஆ ஆ எப்படி இருக்கும்? பரமன் யார்? நான் வணங்கும் கடவுளாயிற்றே, பக்தனுக்கா துரோகம் செய்வார். அப்படி நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் என்னை கொல்லப் போகின்றார்? எதற்கு மறைந்து நின்று என் மீது கனைவிடப் போகின்றார்? அல்ல அல்ல, இது சிவனின் சூலாயுதமே இல்லை. எவனை விட்ட கணையாளர் தானே வரத்தை பெற்றவன், வல்லமை பெற்றவன், என் வாழ்நாள் கட்டி கால்களாலும் கரங்களாலும் பிணைத்திருக்கிறேன், வெளியே வரட்டும். இறைவா, என்ன கொடுமை இது, என்ன கொடுமை! மேல மலையெல்லாம் வேறான வேற்று சண்டாளி என் கரமாயிற்றே, இது என் கரமாயிற்றே. ஒரு சிறிய பானத்திற்கு அடிபடுகிறது. என் வலிமை எங்கே? என் திறமை எங்கே? நான் வாங்கிய வரம் எங்கே? பொய்த்து விட்டதா? என்னை விட்டு அகன்று விட்டதா? நான் வலிமை அற்றவனா? நான் திறமை அற்றவனா? ஆம், இந்த பானத்தின் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும் அல்லவா? இதை படித்து பார்த்தால் யாருடைய பானம் என்றால் தெரிந்து பூபாலம்.
உண்மைசார் உலகிற்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் அறியும் தம்மையே தமக்கு நல்கும் தனி பெரும் பதத்தை தாமே.
ஆ ஆ
இம்மையே எருமை நோக்கி மருந்தினை ராமா என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டே.
கண்டே ஐயனே ஆ.
என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்! மும்மை சார் உலகிற்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் அறியும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமி இம்மையே எழுமை நோக்கி மருந்தினை ராமா என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டேன். அப்படி என்றால் என்னை மடிக்க செய்தவன் ராமனா? மறைந்து நின்று என் மீது கணைய விட்டவன் ராமனா? ராமனா எனக்கு எதிரி, ராமனா எனக்கு பகைவன். நான் மோசம் போயிட்டேனே, சிறிது நேரத்தில் நான் மோசம் போயிட்டேனே, மோசம் போயிட்டேன். நம்பி வந்தேன் போரை, தடுத்துரைத்தால் என் மனைவி தாரை, இழந்து விட்டேன் எனது சீரை. இனி துணை கொள்வது நான் யாரை, துணை கொள்வது நான் யாரை? போர்க்களம் புறப்படும் போதே தடுத்துரைத்தால் என் மனைவி தாரை. சுவாமி, இன்று போர்க்களம் செல்லாது. ராமனால் தங்கள் ஆவிக்கு அழிவத்தான் நான் கனவு கண்டேன் என்றல்லவோ உரைத்தாள். அவள் வார்த்தையை கேட்காமல் எனக்கு எதிரி உண்டோ, என்னோட சமஸ்யம் உண்டோ என்ற ஆணவத்தோடும் ராமன் யார், எப்படித்த குலத்தில் பிறந்தான், மக்கள் எல்லாம் தெய்வமா வழிபடுகிறது, அப்படித்த தெய்வத்திற்கு அடியேன் ஒருவனை செய்ய ஏன் என்னை கொல்லப் போகிறார் என்று ராமனை புகழ்ந்து பேசினேனே ராமா, புகழ்ந்து பேசிய என் அவருக்கு இழுக்க தேடி விட்டாயே ராமா, என் அவருக்கு இழுக்க தேடி விட்டானே. அயோத்தி ராமனாய் காரியத்தை செய்திருப்பான் அல்ல, அவன் மனு பரவலில் பிறந்தவன், மாசுபடியாமல் வாழ்ந்தவன். ராமன் என்ற பெயரில் யாரோ ஒரு ராமனை காரியத்தை செய்திருக்கிறான். யார் அந்த ராமன்? நேருக்கு நேர் நின்று என்னை கொல்ல தைரியமற்று மறைந்து நின்று என் மீது கணைய விட்ட மாவீரன் யார்? டேய், நீ சுத்த வீரம் உள்ளவனானா, விவேகம் உன்னவா? வா என் கண் முன்னே வா. தைரியம்.
நீயா என்னை மடிக்கை செய்தா? நீயா என்னை மடிக்கை செய்தா? ஐயோ, அயோத்தி ராமனை காரியத்தை செய்திருக்க மாட்டான் என்றல்லவா உன்னை புகழ்ந்து பேசினேன். இந்நேரம் நான் தான் செய்தேன் என்று என் கண்முன்னே காட்சியளிக்கிறாயே அப்பா ராமச்சந்திரமூர்த்தி. என்னையா இது? உனக்கு கோபமே வராது என்று கேள்விப்பட்டேனே. உன் இதயம் புண்பட அளவிற்கு உனக்கு நான் என்னையா தவறு செய்தேன்? ஏயா என்னை மடிக்க செய்தாய்? ஐயோ, அதில் மறைந்து நின்று என் மீது கனை விட்டாயே ராமா. உன் முன்னோர்கள் யார்? எப்படி வித்தவர்? எப்படி குலத்தில் பிறந்தாய்? உன் முன்னோர்களை பற்றி யோசித்து பார்த்தாயே ராமா. இந்த கானகம் வந்தவுடனே உன்னை மறந்தாய், உன் முன்னோர்களை மறந்தாய், உன் அறிவை இழந்தாய், செய்யக்கூடாத காரியத்தை செய்துட்டே ராமா. சத்தியோம் தன்னை காக்க சாந்தமா உனது தந்தை, அவர் புத்தியும் நோய் மடிந்தார் புத்திர சோகத்தால் அன்றோ.
ஓ
நித்திய நாளே நரிகவித்தவரே திறம் ஏ உயர்ந்த அதிசயம் என்ன சொல்வே
ஏ ஆ
மாமா? மணி மாந்தாதா இற்றி வாகி சிவி ஹரிச்சந்திரன் ஆகியோர் பரம்பரை உதித்த வாழையடி வாழையாக வந்தேன். அஜமகா ராஜனின் மைந்தனானே தயரத சக்கரவர்த்தி மூன்று அம்மையாரை திருமணம் செய்தார். ஆ மூன்று அம்மையாரை திருமணம் செய்தோம். நமக்கு பின்பு ஐயோ ஜனசாட்சி செய்ய ஒரு சுதன் இல்லையே, ஒரு மகன் இல்லையே. கஷ்டப்பட்டார், கண்ணீர் விட்டார், கதி கலங்கினார். குருதேவரை துணை கொண்டு மகர்ஷிகளை ஒன்று கூட்டி கலைகோட்டி மாமுனிகளை கொண்டு வந்து புத்திர காமேஷ் யாக செய்து அந்த யாகத்தினுடைய சுதனாக இன்னெடுத்தாரே ராமா. நீ காரியம் செய்யலாமா மகனே ராமா? அது மட்டும்தானா? ஒரே ஒரு புறாவுக்காக உடலுள்ள தசையினத்தடுத்து சத்தியத்திற்காக உயிர் நீத்தாரே சிபி சக்கரவர்த்தி. மகாநதி அப்படி பரம வித்தாயப்பா, இப்படி காரியம் செய்வது தப்பா? உனக்கு புரியலையே. ஐயோ, வாய்மையும் மரமும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவள் மைந்தனே பரதன் தோன்றினார்.
ஆ.
தீமைதான் பிறரை காக்க, தீமைதான் பிறரை காக்க, தீங்கினை தீங்கல்லாமோ தாய்மையும் தர்மமும் தழுவிட.
ஆ, அந்தோ அந்தோ அந்தோ.
அம்மா கைகை அம்மா, என்ன காரியம் செய்தீர்? நீர் என்ன காரியம் செய்தீர்? அண்ணன் அமர வேண்டிய சிம்மாசனத்தில் நான் அமரலாமா? அதை பெருமை உண்டோ புகழ் உண்டோ என்று பெற்ற தாய் ஏசிவிட்டு புறப்பட்டான். யார்? உன் தம்பி பரதன். எங்கே நீ சென்றடமெல்லாம் திரிந்தான், அலைந்தான், அழுதான், உம்மை வந்து அடைந்தான். அண்ணா ராமண்ணா, என் தாய் செய்த தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், பாருங்களேன் நான் நாட்டிற்கு போகலாம் என்று மன்றாடினான். நீ மறுத்தாய், என்ன உரைத்தாய்? பரதா, நான் நாட்டிற்கு வந்தேன் என்றால் தந்தை கொடுத்த வாக்கு பொய்த்துவிடும், அது முறையல்ல, நீ சென்று அரசாட்சி செய்வாய், யான் கானக ஏவுகிறேன் என்று நீ புறப்பட்டாய். அவன் விட்டானா? அண்ணா, ராமன் இல்லாத நாடு ஒரு அயோத்தியா, அந்த அயோத்தி நான் வாழ்வதா? தங்களை பிரிந்து என்னால் வாழ முடியாதே, அப்படி வாழ்ந்தால் மக்கள் எல்லாம் ஏசுவாரே, அதற்கு நான் ஆளாகலாமா? வேண்டாம் அண்ணா, பாருங்கள் அண்ணா என்று மன்றாடினான். நீ மறுத்தாய், பிறகு என்ன உரைத்தாய்? அப்படி நீங்கள் வரவில்லை என்றால் தங்கள் பாதத்தில் உள்ள பாதரட்சியாகில் தாங்களா என்று உன் செருப்பை தன் தலை மீது எடுத்து சென்றானே. அட பாவிய, அட துரோகி, அட மோசக்காரா, அட நன்றி கட்டவனே, அட நையவஞ்சகனே, அட நாடோடி, அட நச்சு பாம்பு, உமக்கு இளையவன் உன் தம்பி பரதனுக்கு சிறிதேனும் ஆமா, தாய் சொல்ல கடவா தலைமகன் ராமனல்லோ. அடடா, உன் பேரும் புகழ் என்னமா அப்படி இருக்கிறது. சித்தனை பெற்று இரண்டு வரத்தால் ஒருவரும் தன் மகன் பரத நாடாளவும் மற்றொருவரும் நீ காடாளவும் அன்னையின் வார்த்தையை சிறை மேல் தாங்கி பெற்ற தாயிடம் விடை பெற்று கானகம் புறப்பட்டாய். வந்த இடத்தில் அரசு அன்னம் இல்லை, உடுக்க உடை இல்லை, இருக்க இடம் இல்லை, படைக்க பச்சனை மெத்தை இல்லை.
நிக்க வேணாம், ஓட்டினே இருக்க சொல்லு.
இப்படி காட்டில் மேட்டில் வளைந்து காய்கனிய புசித்து காணாத இடத்தை குடித்து வாழ விதியோ விதி சதியோ என்று எண்ணி அந்த சோகத்தால் புத்தி தடுமாறி இப்படி துரோகம் செய்தாயா? சொல் ராமா. ஐயோ ஐயோ.
நீ விட்ட கணையானது என் அகத்தை துளைத்துக் கொண்டே போகிறது, ஊடுருவி பாய்கிறதே. நான் என்ன செய்வேன்? இந்த கொடுமைக்கு நான் என்ன செய்வேன்? என்னால் வாவார்த்து ஆட முடியலையே ராமா, ராமா, என்னால் வாவார்த்து ஆட முடியல. இல்லை ராமா, இல்லை. என் இரண்டு கண்களும் இழந்து மகன் ராமன் ஆயிற்று. ஐயகோ, என் கண்களை என்னை விட்டு பிரிந்த பிறகு இந்த அயோத்தியில் நான் இருந்து என்ன சுகத்தை காண போகிறேன்? ராமா, எப்பொழுது வருவாய்? ராமச்சந்திரமூர்த்தி எப்பொழுது வருவாய்? ராமா, கத்தி கதறி உன் ஏக்கத்தால் மடிந்த அந்த தசரத சக்கரவர்த்தி. அப்படி இந்த தந்தைக்கு மூத்த மகனாக பிறந்தாயே, கடைசியில் செய்யக்கூடிய இறுதி கடனை செய்யவில்லையே என்று எண்ணி அந்த சோகத்தால் புத்தி தடுமாறி இப்படி வேலையை செய்தாயா? சொல் ராமா.
லைவ் தான் போயிங்குது.
இல்லை ராமா, இல்லை. என் இரண்டு கண்களும் இழந்த மகன் ராமனாயிற்றே.
எனக்கு இது போட்டுக்கிறியா?
என் கண்களை என்னை விட்டு பிரிந்த பிறகு இந்த அயோத்தியில் நான் இருந்து என்ன சுகத்தை காணப்போகிறேன்?
நீ சொன்னதே பார்த்தோன்னே ரெக்கார்ட் ஆகுது.
ராமா எப்பொழுது வருவாய்? ராமா எப்பொழுது வருவாய் என்று கத்தி கதறி உன் ஏக்கத்தால் மடிந்தான் தசரத சக்கரவர்த்தி.
நீ சொன்ன நீ சொன்னதே அதுவே ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு.
மடிந்த தந்தைக்கு மூத்த மகனாக பிறந்தோமே, கடைசியில் செய்யக்கூடிய இறுதி கடனை செய்யவில்லையே, கொடுத்து வைக்கவில்லையே என்று எண்ணி அந்த சோகத்தால் புத்தி தடுமாறி இப்படி வேலை செய்தாயா? ஆ, இல்லை ராமா. கோவிலுக்கு தருமங்களுக்குள்ள சுத்தோக்கெல்லாம் ஓவிய செழுதொன்னா உருவத்தால் இளமை என்றோ
ஆ
ஆவிய சனகன் அமுதத்தின் வழியில் வந்த தேவிய பிரிந்தனை திகத்தனை போலும் அன்றோ அன்றோ.
ஆ
லைவ் போட்டு
அந்தோ.
நீங்களா சமயம் நீங்களா சமயம் பார்த்து உன் மனைவி சீதையை கொண்டு சென்றான் தெரியாத ஐயகோ, எடுத்து சென்றவன் அரக்கன் ஆயிற்று, இனி சீதையை காண்போமோ காண முடியாதோ என்று எண்ணி அந்த சோகத்தால் புத்தி தடுமாறி இப்படி வேலை செய்தாயா?
எத்தனாயிரம் சப்ஸ்கிரைபர் தெரியுமா? பதினேழு கே எனக்கு. பதினேழு கே பதினெட்டு ஆனால் போன வருஷத்தில் நான் வரும்போது ஜனவரியில் மூவாயிரம் பேர் தான் இருந்தாங்க.
சொல் ராமா, ராமா, அப்படி என்னை கொன்றதா? என் தம்பி துணை கொண்டதா?
புரியுதா?
உன் மனைவி நீ காண முடியுமோ? என் தம்பியா துருமுக்கு நேரானவன் நீ என் அணுகி என்னிடத்தில் ஒரு வார்த்தை வைத்திருந்தால் போதுமே.
ஆ ஏய்
தாய் ராவணா, கொண்டு வா சீதை ஒப்படை என்று நான் ஒரு விரவசைத்திருந்தால் போதுமே. அந்த வீணை கொடியோன் எப்பொழுதோ சீதையை கொண்டு வந்து அப்படித்த நல்ல வழியில் கற்பத்தில் ஈடுபட்டு திருமுக்கு நிகரானவன் என் தம்பியை துணை கொண்டு நீ மறந்து நின்று என் மீது கணையை விட்டு இதனால் எங்க அங்க புண்பட்டு இப்படி நான் கேட்டு வாடலாமா?
எனக்கு அது வந்து ரெட்டியர்னா கலைதேவி தான். இப்போ ஆரணி நாடக மன்றங்கள்லாம் எல்லா நாடகத்துலையும் ஒரு ஒரு நாளைக்கு போயிட்டு எப்படி கலைதேவி
சொல்றாமா என்
காட்டு மிருகத்தை கொல்ல ஒரு கண்ணீர் மெல்ல,
ஸ்ரீ கலைதேவி சூரியன் மாநாட்டா இப்போ ஆஃபீஸ் கூட போனது
காட்டு மிருகத்தை கொல்ல இல்லை.
சொல்ற தரணுமா?
காட்டு மிருகத்தை கொல்ல ஒரு கண்ணீர் மெல்ல,
என்னைக்கு ஃப்ரீயாக வந்து பாரு.
போல ஆடி நீதி முடியாதனை வெல்ல.
வா, என்ன வெயிட்டு வெயிட்டு அது தடவை போயின்னு தான் இருக்கேன். நான் விடுறதில்ல.
தக்கது மேலும் தகாது,
எப்பயும் லைவ் தான். நான் கத்தும் டெய்லி பார்த்து லைவ் போயின்னு தான் இருப்பேன்.
தக்கது மேலும் தகாது,
பார்த்துன்னு பார்த்துன்னு தான் இருப்பேன். டைரக்ட் லைவ்.
காதலிவாயே ஓடி
வீடியோ போட்டு தான் கலக்கு ட்ரெண்டிங் ஆச்சா?
ரெண்டே பேர் தான் ஷூட் பண்ணுறோம்.
அக்கா உண்டேதும் தாயானி தானறிவாய ஓதி உட்டது போனது போது
மெயினாக ரெண்டே பேர் தான் எத்தனை நாடகத்தை இன்னொன்று
விட்டது போனது போது.
உன் புட்டது போனது போது இனி போதும் பிறந்தாலும் நீதி.
எத்தனை நைட் போகிறாங்க கணக்கே இல்லை. போயிட்டு வரேன், நானும் வர வர வரேன். போன வருஷத்துலேருந்து போயின்னு தான் வீடியோ போயின்னு தான் இருக்குது, லைவாக போகுது.
வாலி, ஒருவனை குற்றவாளியாக்கி விடலாம் யாராக இருந்தாலும். ஆனால் நிரபராதி என்று நிரூபிப்பதுதான் கடினம்.
செல்லு எடுத்து பாருங்க,
இதுவரை இந்த ராமனுடைய வாழ்விலே கள்ளம் இல்லை, கபடில்லை, சூதில்லை, சூழ்ச்சி இல்லை.
ம் கோயம்பேடு பாருங்க. வீட்டில் கூட நாளைக்கு நைட்டு கூட செல்லு இருந்தால் யாருக்குன்னா வாங்கி பாருங்க.
உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு துளி கூட இல்லை.
கோயம்பேடு
ஆனாலும் நீ பெற்ற வரத்தின் பயன் என்ன?
இது வட சண்டமங்கலம் சீனிவாசா பெரியார்.
மாற்றானோடு சமர் புரியும் பொழுது பாதி வலிமை தன்னை வந்து அடைய வேண்டும் என்று நீ வாஞ்சியாக வரம் பெற்றாய். அந்த வரத்தின் பயனாக இந்த மூ உலகிலோ கொல்லவோ நம்மை அழிக்கவோ யாருமே இல்லை என்று இருமாந்திருந்தாய்.
வேற செல்னா கூட வாங்கி பாருங்க, இப்பயே போவோம் பாருங்க உங்க
அது மட்டுமல்ல வாலி, எழுபத்தி ரெண்டு வெள்ள வானர சேனா சேனைகள் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்றால் நீ வரம் பெற்றாய்.
ஆஹா, சேனல் நேம் இருக்குல்ல, அது தெரியும்.
பொதுநலம் கருதி வாழும் ஒருவனைத்தான் நாடு புனிதனாக பொன்மனச்செம்மலாக ஏற்றுக்கொள்கிறது. நீ பெற்ற வய அந்த வரத்தை தக்க முறையிலே பயன்படுத்தி தான் என்ற அகந்தையால் தம்பியினுடைய மனைவியை தாரமாக கவர்ந்தாய். நான் கொண்டது சரியான போட்டென்றிருக்கிறேன்.
நான் செய்த குற்றம், நான் செய்த குற்றம் என்னடா குற்றம்?
ஆமா உண்மை. தம்பியை துரத்தியவன் சையனை வசப்படுத்தி,
ஆ ஆ ஆ
தம்பியை துரத்தியவன் அவன் தையலை வசப்படுத்தி மனம் வெம்பிய உன் பின்னோக்கி நளினத்தான் வந்தடைந்தான்.
ஆ ஆ
மேலே போகிறேன். அது
அதை கும்பிடு ஓரை காக்க
அந்த பொண்ணு பாருங்க பாருங்க.
குணமுறை இதை நான் செய்தேன்.
ஆ ஆ
மாற்றான் செயலாய் இப்படிப்பட்ட ஒரு அநீதி. நீ யார்? எட்டு திக்கும் சென்று ஈடில்லாதே தவம் செய்து சிவனை கண்டு அரிய பெரிய வரத்தை பெற்றவன். அப்படிப்பட்ட மாசில்லா மகுடமாக திகழக்கூடிய நீ அநீதி இழைத்தாய். தம்பியினுடைய மனைவியை தாரமாக கவர்ந்தாய். நாங்கள் யாண்டும் நண்பர்களாகிவிட்டோம். சுக்கிரீவனை காக்கும் பொருட்டு உன்னை மறைந்திருந்து பாரம் தொடுத்தேன். அது மட்டுமல்ல வாலி, தண்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரன் வாழ்ந்தான். அப்படிப்பட்ட தண்டன் வாழ்ந்த இடத்திலே அநீதி என்ன நேர்ந்தது தெரியுமா? ஆகாயே விமானம் ஏறி வந்தான். பராசருடைய மகளை பலவந்தமாக கற்பழித்தான்.
மணிமாறன் எழுந்துட்டு தூங்குறானா ஃபோன் பண்ணி ஃபோன் வீடு ஏற்றி ஏற்றி
சென்றால் சுவாமி, இந்த அநீதி நேர்ந்து விட்டது. நாடாளும் சாம்ராஜ்யத்தினுடைய தலைவன் இப்படி செய்யலாமா என்று கேட்க,
வண்டியில் வரான்பா மணிமாறன்.
அரசவையிலே நான் கொடுக்கும் ஊதியத்தை பெற்று உயிர் வாழ்பவன் நீ.
ஓனர் தானே வண்டி ஓட்டு,
உனக்கு நான் நீதிக்கு தலை வணங்க மாட்டேன், உன் பாதத்தில் விழுந்த மன்னிப்பும் கேட்க மாட்டேன் என்று சொல்ல கம்மடத்திலே உள்ள ஜலத்தை எடுத்தார் தண்டன்.
ஓனர் தானே இப்போ வண்டி ஓட்டு போனான். அவன் பையன் வரல இல்லை.
கொடுத்தார் சாபம். அந்த தண்டன் வாழ்ந்த சாம்ராஜ்யம் காருண்ய வனமாக போனது, இப்பொழுது திண்டிவனமாக திகழ்கிறது. அப்படி எங்கெல்லாம் அநீதி நிகழ்கிறதோ அங்கெல்லாம் இந்த ராமபாணம் அழித்தே தீரும்.
ஏய், உன்னை எவன்டா கேட்டா அதெல்லாம் என் கேள்விக்கு மட்டும் பதில். ஏய், என் தம்பி அடித்தது குற்றம். அடிச்சா? டேய், நான் அடிச்சேன்டா. ஆ, அது மட்டும் இல்ல, பகவனை பகவன் என்று கருதாமல் நட்பு கொண்டது குற்றம். கொண்ட தென்னிலங்கை வேந்தனை பகைத்தான், பாய்ந்தேன் புலிபோல். என் பாக்களை கண்டு அவன் பணிந்து விட்டான். பணிந்தவன் மீது மீண்டும் நான் பாயலாமா? அது தர்மத்திற்கிடமா? அவனை நட்பு கொண்டது குற்றம் என்று கூறுகிறார். ஐயா, அது எந்த வகையில் குற்றமாகும்? அது போகட்டும். தன் தாரம் இருக்க தம்பி தாரத்தை புணர்ச்சி செய்த குற்றம் தண்டித்தேன் என்று கூறுகிறாய்.
பொண்ணு போய் சொல்லிட்டு இந்த மாதிரி வெளியில பணம் போகிறான், பொண்ணுங்களை போய் மாட்டுக்கிறாங்க, பொண்ணு போய் சொல்லிட்டேன்னா அவங்க
செய்தடா, என் தம்பி தாரத்தை புணர்ச்சி செய்தடா. டேய், நீ ஆறு அறிவு படைத்த, நான் ஐந்து அறிவு படைத்தவன். என்னை விட ஓர் அறிவு உனக்கு அதிகம் உண்டு.
லைவ்ல எத்தனை பேர் பார்ப்பாங்க.
உனக்கு நான் அதிகம் சொல்ல தேவையில்லை. நான் யார்? வானர கூட்டத்தை உங்களுக்குள் தாய் தமக்கை என்ற பேதகம் வேதாகமே கிடையாது.
அதனால தான்
யார் யாரை வேண்டும் என்றாலும் புணர்ச்சி செய்யலாம். நீ உணரவில்லையோ? நான் செய்த குற்றம் என்று கூறுகிறாய். எந்த வகையில்?
பாரி, அறிவினை குறைந்தவன் நீ என்று கருதுகிறாயே. கஜன் என்று சொல்லக்கூடிய யானையானது ஆற்றிலே இறங்கி நீர் பருகும் பொழுது முதலையிடம் பிடிபட்டது. ஆதிமூலாதரமே என்று அதை அழைக்கவில்லையா? அந்த பரந்தாமன் காட்சி தரவில்லையா? அவர்களை விட நீ அறிவிலே குறைந்தவனா?
ஆ, கஜேந்திரன் சொல்லப்பட்ட யானை செயலை சீர்தூக்கி பார்த்தாலும் ஜடாயின் பட்சத்தன்மை சிந்தித்து நோக்கலாம்.
சிந்தித்துப்பார்.
அவர்களெல்லாம் அப்படி நடக்க நான் மட்டும் ஏன் இப்படி நடந்தேன்? ஏன் மாறி நடந்தேன்? ஏன் அப்படி என்றால் நான் செய்தது குற்றம்.
அநீதி.
நான் செய்த குற்றமாக இருக்கட்டும். என்னை தண்டிக்க உனக்கு என்னடா தகுதி இருக்க? என்னை மன்னிப்பதற்கு உனக்கு என்னடா அருகதை இருக்க? நான் யார்? ஒரு நாட்டுக்கு சக்கரவர்த்தி. என் போன்று நீ மன்னனா? எமக்கு இருக்கு சிம்மாதனம் உமக்குண்டோ? எமக்கு இருக்கு செங்கோல் உமக்குண்டோ? எமக்கு இருக்கு நாட்டு மக்கள் உமக்குண்டோ? அனைத்தையும் துறந்து பிச்சாந்தேகி பிச்சாந்தேகி காட்டிலே பிச்சை பரதேசி நாய் இந்த உலகம் தண்டைக்கு என்னடா உரிமை இருக்க? நீதிக்காக யார் யாரை வேண்டும் என்றாலும் தண்டிக்கலாம். சொல்ற உனக்கு என்ன நீதி தெரியும்? எந்த நீதி பேசுற? ராமா, கூட்டுறவு வேண்டாவா கொற்றவாள் பெற்றத்தாதை கூட்டிய செல்வமங்கே தம்பிக்கு கொடுத்து போந்து நாட்டொரு கர்மம் செய்தாய் எம் பூமிக்கு அரசனல்கு காட்டொரு கர்மம் செய்தாய். இதை விட கர்மம் உண்டோ நீ செய்யும் செயல்?
நீ எத்தனை கர்மத்தை செய்த பாய்விடா, நீ போய் நீதி பத்தி பேசுகிற நியாயமா தெரியும். வில் எடுத்து விளையாடும் பருவத்தில் ஒரு பெண்ணை கொன்றாயே, அந்த நீதியை பேசுகிறாயா? ஆ, இல்லை. சிறப்பு புரிந்த அயோத்தி மாநகரம் உன்னால் செருப்புக்கு அடிமை. செருப்ப உன் தம்பி கேட்டிருக்கலாம் பாதியை தாருங்கள், நீ தடுத்திருக்கணும். அப்படி தடுத்திருந்தா உனக்கு புகழ்ந்திருப்போம், பூமாலை சாற்றிருப்ப. யாரு எக்கெடு கேட்டா நமக்கு என்ன? நமக்கு பேரு புகழ் வந்தா போதும். செருப்பை கொடுத்து சிறப்பை கெடுத்த சீமானே, அந்த நீதி பேசுகிறாயா? கட்டிய மனைவி காக்க வக்கீல் கம்யூனிட்டி கிட்ட பையா உன் பொண்டாட்டி காப்பாற்ற வழி.